அஜித்தை பற்றி சொல்கிறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. 53 வயசாகுது அந்த மனுஷனுக்கு. ஆனால் இன்னமும் தலையை ஏன் தலைக்கு மேலே தூக்கி வச்சு இவங்க கொண்டாடுறாங்க தெரியுமா? ஒன்றே ஒன்று தான் சார், அந்த ஒரு குவாலிட்டி இருக்கிற எவனுக்குமே கிடையாது. உண்மை. தான் மேலே பைத்தியமாக இருக்கிறான் பார்த்தீங்களா? அப்படி பைத்தியமாக இருக்கிறவனை தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்தாமல், போங்கடா போய் உங்கள் புள்ளக்குட்டியை படிக்க வைங்கடா, உங்கள் வீட்டை பார்த்துக்கங்கடா, அப்பா அம்மாவை பார்த்துக்கங்கடா, பொண்டாட்டியை பார்த்துக்கங்கடா, உங்களை நீங்கள் நல்லா வச்சுக்கங்கடா, என் பின்னாடி திரியாதீங்கடா அப்படின்னு சொல்கிற ஒரு குவாலிட்டி. உண்மையிலேயே இதை சொல்கிறதுக்கு இது வரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எவனுக்குமே தைரியம் கிடையாது. அத்தனை பேர் எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், வாங்க வந்து சேரு, அடிச்சுக்க, கூட்டிக்க, என் பவர் என்னன்றதை இப்படித்தான் நான் காட்டணும். ஆனால் அந்த பவர் இல்லை, அது தவறு அப்படின்னு சொல்லி அடித்த ஒரே மனுஷன் அஜித். அதனால தான் இன்னைக்கு அந்த மனுஷன் எங்கே போனாலும் சத்தமே இல்லாமல் போனாலும் அவரை சரவுண்டு பண்ணிக்கிறாங்க இல்லையா, ஓடி நிற்கிறாங்க அப்படியே. எப்போ வருவார், எப்படி வருவார், அவரை பாத்திர மாட்டோம். ஒன்று இன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது, என் ஹஸ்பண்டு தான் அஜித்தோட பயங்கர டைஹார்டு ஃபேனு, ஆனால் நான் அவரை பக்கத்தில் துபாயில், அதாவது ஒரு க்ளோஸ்அப்பில் போகிறப்ப ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு என்னைய பார்த்து கேட்டு போனார். எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலை. ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா எவனும் எதையுமே பேச மாட்டாங்க. உண்மை அது. அந்த செலிப்ரிட்டி, அந்த ஸ்டார்டம் அப்படின்ற அந்த ஒரு பேக்கெட்டில் இருக்காங்க இல்லை, அந்த பேக்கெட்டில் இருக்கிறவன் எவனுமே ரொம்ப கேஷுவலாக இருக்க மாட்டான், ரொம்ப கேஷுவலாக இருக்கவே மாட்டான். அப்படி இருக்கிறான் அப்படின்னா அவன் எப்படி ஆக்ட் பண்ணுறான் அப்படின்றத வேணும்னு பண்ணுறானா, அது அவனுக்கு ஏதாச்சும் இருக்கு அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சான். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக அப்போயிலேருந்து இப்போ வரைக்கும். இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் அடிச்சுக்கிறாங்க, பேன் இண்டியா ஸ்டார் ஆகணும், பேன் இண்டியா ஸ்டார் ஆகணுன்ட்டு. ஆனால் அஜித்து அசால்ட்டாக இது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி பேன் இண்டியா இல்லை, பேன் வேர்ல்டு ஸ்டாராக மாறிட்டாப்புல. உண்மை, வேர்ல்டில் இருக்கிற அத்தனை பேரும், அது நம்ம ஊரில் தான் வந்து இந்த கார் ரேஸுன்றதுக்கு வந்து பெரிய கிரேஸ் கிடையாது. ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய பெரிய கண்ட்ரீஸில் இருக்கிற அத்தனை பேரும் இப்போ யார் இந்த அஜித்து அப்படின்னு எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேருந்துடா இவ்வளோ க்ரௌடு வந்துச்சு? இதுக்கு முன்னாடி கார் ரேஸில் இதுக்கு இல்லவே இல்லையடா.
ஹிஸ்ட்ரியில் எதுவுமே இந்த படத்தில் நட்பே துணை படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஸ்டேட் பிளேயரில் தேடினா எப்படி கிடப்பான், நேஷ்னலில் தேடுன்ற மாதிரி. நீ அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே இருந்து தெரிஞ்சுக்காத, தமிழ்நாட்டுக்கு வா, அங்கே இருக்கிறவங்க எப்படி அவரை வந்து தூக்கி கொண்டாடுறாங்கன்னு கிட்டத்தட்ட அந்த லெவலில் எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, பிராட் பிட் ரேஞ்சுக்கு வந்து அஜித்தை கம்பேர் பண்ணிட்டாங்க. பிராட் பிட் இதே மாதிரி ஒரு தடவை வந்து ரேஸுக்கு வந்தாப்புலையா, ரேஸுக்கு வந்தப்போ அவருக்கு இருந்த அந்த ரிசப்ஷன், அந்த இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டில் அவருக்கு இருந்த ரிசப்ஷனை காட்டிலும் அஜித்துக்கு இருந்ததை கம்பேரிசனே பண்ண முடியாது. ஏன்னா பிராட் பிட்டுன்றது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிகர். ஆக்சுவலாக அதான் எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்க நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, நமக்கு தெரிஞ்சிருக்கு அவர். அப்படின்னா வேர்ல்டு பூரா எவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்க. அவருக்கு அந்த இடத்துல கிடைச்ச அந்த வரவேற்பை காட்டிலும் தமிழ்நாடு மட்டும்தான் தெரியும். தமிழ்நாடுனா தெரியும், மற்றபடி தமிழ்நாடை பற்றி எதுவுமே எவனுக்கும் தெரியாது நம்மளை தவிர. அப்பேற்பட்ட ஒரு இடத்துலேருந்து வந்த மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கம்பேர் பண்ணி கொண்டு போகிறாங்க இப்போ அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு. இப்போ ஏன் இப்போ அஜித்தை வந்து AK வந்து இவ்வளோ தூரம் தூக்கி கொண்டாடுறாங்க? எவ்வளவோ இருக்காங்க, எவ்வளவோ ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஐயா இவர் நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்கார், தளபதி இருக்காங்க, எவ்வளவோ உலகநாயகன் இருக்கார். பட் இவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு கிரேஸு ஏன் அஜித்துக்கு வந்துச்சு? அது ரொம்ப சிம்பிள். அது ஆரம்பித்த இடம் கலைஞரோட அந்த மீட்டிங். எல்லாரும் பயந்து நடுங்கிக்கிட்டு உண்மையிலே அதாச்சும் உள்ளுக்குள்ளே விருப்பம் இருக்கோ இல்லையோ, பட் அது எதையுமே வெளியில் காட்டிக்காமல் என்ன சொல்ல சொன்னாங்களோ என்ன நடக்க சொன்னாங்களோ அந்த இடத்துல அப்படி ஒரு பப்பட் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. பப்பட்னா தான் சொல்கிறபடி ஆடுற பொம்மை, அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அஜித்துக்கு அடக்க முடியாத ஒரு ஆத்திரம், வேண்டான்னு சொன்ன. ஏன்னா அவர் அப்பையிலேருந்து இந்த எந்த விதமான ப்ரமோஷன்ஸ், விழா, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு செலிப்ரேஷன்ஸ், மூவி, அந்த மாதிரி எதுக்குமே அவர் கலந்துக்கிட்டது கிடையாது. அந்த டைமில் அந்த மனுஷனை போயிட்டு டார்ச்சர் பண்ணி கூட்டி கொண்டாந்து உட்கார வச்சது அவருக்கு உள்ளுக்குள்ள என்னை நீ செய்யணும் முடிவு பண்ணிட்டீங்களடா, இரு உன்னை என்ன செய்கிற ஓப்பனாக சொன்னாப்புல. அவ்வளோ அவர் எதை பற்றி, கரியர் பற்றி கவலைப்படல, இல்லை இவ்வளோ பெரிய ஒரு ஆளை தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு ஆளை வந்து நாம் இப்போ அசிங்கப்படுத்த போகிறோமே, நேரடியாக அவர் மூக்கிலேயே குத்த போகிறோம், அதை பற்றி எந்த கவலையும் இல்லை.
அவர் சொல்லிட்டாப்புல, வற்புறுத்துறாங்க, மிரட்டுறாங்க, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன், இல்லாட்டி நான் இங்கே வரவே மாட்டேன், வந்திருக்க எனக்கு வர்ற ஐடியாவே கிடையாது, லிட்ரலாக மிரட்டினாங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்கிறாரு. அதே நேரத்தில் கலைஞரும் அதை உள்ளே புரிஞ்சுக்கிட்டார். தனி மனுஷனா அவரோட அந்த சூழ்நிலை என்னன்றதை கலைஞரும் புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் கலைஞர் தனியாகவே கூப்பிட்டு, இனிமே எவனும் அவரை எதுக்காகவும் போகக்கூடாது, தொடக்கூடாது, இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுருங்க. இதுவும் கலைஞர் அவர் சொன்னதை கலைஞரும் புரிஞ்சுக்கிட்டார். அவ்வளவுதான். அந்த ஒரு தைரியம் இங்கே இருக்கிற எவனுக்குமே இல்லை. எவனு இன்னைய வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கூட்டம் பின்னாடி இருக்கின்றான் இல்லை, அந்த பெரிய கூட்டம் இது வந்து கலைஞர் இருக்கிறப்போ, ஜெயலலிதா இருக்கிறப்போ தலை சொன்ன அந்த ஒரு வார்த்தை தனி மரியாதை. இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் பெரிய ஒரு மவுஸ் இருக்குது, பெரிய ஒரு ஸ்டார்டம் இருக்குது. ஆனால் மரியாதை ஒரு தனி மனுஷனா, ஒரு தைரியமான மனுஷனா ஒரு மரியாதை அப்படின்றது அது அஜித்துக்கு மட்டும்தான் இருக்குது. உண்மையில் அந்த ஒரு பர்சனல் இது. அதை பல பேர் படம் நல்லா நடிச்சிருக்காரு, மாசாக இருக்குன்றதுக்காக போய் பார்ப்பாங்க. ஆனால் தலை நடிச்சிருக்கா, படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. தலை நடிச்சிருக்காரு. இன்னைய வரைக்கும் அவர் அஜித் தக்க வச்சுக்கிட்ட ஒரே ஒரு காரணம் அவரோட செல்ஃப். அவர் எப்படி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டார் இப்பயுமே அவரை மட்டும். ஏன்னா அவர் அந்த வேலையை பார்க்குறாரு. என் ஃபேமிலி, என் குடும்பம், நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஃபேன்ஸு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஃபேன்ஸு எந்நேரமும் என் பின்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கணும்னு அவர் நினைக்கவே இல்லை. அவங்கள வச்சு நாம் சாதிக்கணும் அப்படின்னு அவர் ஒரு நாள் நினச்சதில்லை. அவர் சாதிக்கணும் தான் இத்தனை வயசு வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். அதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இப்போ வேர்ல்டு லெவலில் போய் ஆளை தூக்கி கொண்டு போய் வச்சிருக்கிறது ஒரே ஒரு காரணம் தமிழ் சினிமாவோ இல்லை வேறு ஏதோ கிடையாது. ஒரு தனி மனுஷனாக மேலே ஏறி நின்ட்டாப். அதுதான். அப்புறம் இந்த அஜித்துக்காக அவர் செஞ்ச அந்த சாதனை நமக்கு பெருமையாக இருக்குது, தமிழ்நாட்டுக்கு பெருமையாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு நமக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு பெருமையாக இருக்குது, தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்குது, இந்தியா தலை நிமிர்ந்து நிற்குது. ஆனால் இந்த கவர்மெண்ட்டால் தான் இவ்வளோ பெரிய ஒரு சாதனை அப்படின்னு எவனாச்சும் வந்தாங்கன்னா அசிங்கமாக கேட்பாங்க, பார்த்துக்க.